ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் 12 லட்ச கடனை எப்படி நான் ஒரே வருஷத்தில் அடைச்சேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நான் வந்து ஹோம் மேக்கர் தான், ஒர்க்கிங் உமன் கிடையாது. ஒரே வருஷத்தில் என் ஹஸ்பண்டுடைய ஒரே சேலரியை மட்டும் வச்சு பல கஷ்டங்களை பட்டு தான் இந்த 12 லட்ச கடனை என்னால் அடைக்க முடிஞ்சுது. ஒவ்வொரு கடனும் ஒவ்வொரு விதமாக இருந்துச்சு. அத்தனை கடனையும் நிறைய டிப்ஸ் ஃபாலோ பண்ண, நிறைய ஐடியாஸை ஃபாலோ பண்ணி தான் அடைச்சேன். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணும் பொழுது நிறைய பேர் வந்து கடன் ப்ராப்ளத்தில் இருப்பீங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த சொல்யூஷன்லாம் உங்கள் லைஃப்பில் ஒரு சேஞ்சஸாக இருக்கும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு 12 லட்சம் கடன் வந்து இருந்தப்போ நான் என்ன பண்ணேன்னா லிஸ்ட்டு பண்ணேன். என்னென்ன கடன், எவ்வளோ கடன் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு பண்ணேன். இது மாதிரி தான் bank loan, credit card, interest amount, relation கிட்ட வாங்கினது, ஃப்ரெண்ட்ஸு கிட்ட வாங்கினதுன்னு நான் லிஸ்ட்டு பண்ணேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து இந்த 12 லட்சம் கடனை வந்து நான் சொன்ன உடனே அடைக்க கிளம்பிடல. நான் வந்து யோசித்தேன் இந்த கடனை எப்படி குறைக்கலான்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் பேங்க்கை அப்ரோச் பண்ணோம். மேனேஜர்கிட்ட பேசி பேங்க் லோனுக்கு நான் வேவர் வாங்கினேன். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கிரெடிட் கார்டை வந்து நான் இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணேன். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டுக்கு நான் வந்து கொஞ்சம் டைம் கேட்டேன். அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் எல்லாம் குறைக்க மாட்டேன்ட்டாங்க. 1 லட்ச ரூபாய்க்கு மாதம் 3000 ரூபாய் இன்ட்ரெஸ்ட் கட்டிக்கிட்டு இருந்தேன். அவங்க கொடுத்தே ஆகணுன்ட்டாங்க. நான் அவங்கக்கிட்ட டைம் மட்டும் கேட்டேன். ஒரு 2 மந்த்து பொறுத்து அசலும் வட்டியும் வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட பேசினேன். ரிலேஷன் வந்து எதுவும் இன்ட்ரெஸ்ட் எதுவும் கேட்கல, அவங்க எப்போனாலும் கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் ஒரேடியாக கடனை முடிச்சிடும் 3 லட்சம் கொடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. அதையும் சேர்த்து முடிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வாங்கினது 70,000. இந்த 70,000க்கு அவங்கக்கிட்ட பேசும்பொழுது எனக்கு அசல் மட்டும் கொடுத்தா போதும்னாங்க. முடிவு பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து இப்படி பேசுனதுனால எனக்கு என்ன யூஸுன்னா, இன்ட்ரெஸ்ட்டு சில பேர் வேணான்ட்டாங்க, சில பேர் வந்து டைம் கொடுத்தாங்க, பேங்க்கில் எங்களுக்கு வேவர் கொடுத்தாங்க. அதனால் வந்து நம்ம எந்த ஒரு கடனாக இருந்தாலும் அந்த கடன் வாங்கிய இடத்துல பேசும் பொழுது அவங்க நம்மளுக்கு ஏதோ ஆஃபரோ அல்லது டிஸ்கவுண்ட்டோ தருவாங்க. அது மாதிரி தான் எனக்கு இந்த கடன் வாங்கின இடத்துலலாம் பேசும்பொழுது கிடச்சிது. இந்த கடன் பார்த்திங்கன்னா டோட்டலாக 6 லட்சம், 1,57,000, 1 லட்சம், 3 லட்சம், 70,000, மொத்தம் சேர்த்து பார்த்திங்கன்னா 12,27,000 ரூபாய் என்னுடைய கடன். இது மாதிரி பேசினேன் இல்லைங்களா இவங்கக்கிட்டலாம். இதில் வந்து எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டே இல்லாததான் இந்த 12,27,000 ரூபாய் கடன். அதில் வந்து இந்த பேங்க்கில் வேவர் கொடுத்தாங்க இல்லையா, 6 லட்சத்தில் அந்த வேவரில் எனக்கு வந்து 4 லட்சம் கட்ட வேணாம், 2 லட்சம் மட்டும் கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த பேங்க் லோனை நான் 6 லட்சத்துக்கு பதில் 2 லட்சம் மட்டும் எப்படி கட்டி க்ளோஸ் பண்ணேன் அப்படின்னு தனி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் எப்படி அடைச்சேன் 2 லட்சம் மட்டும் கட்டி அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். இப்போ அந்த 12 லட்சத்தில் எனக்கு வந்து 4 லட்சம் போயிடுச்சு வேவராக பேசின தொட்டு. மீதி எவ்வளோ இருக்குது? 8,27,000 ரூபாய் இருக்குது. இந்த 8,27,000 ரூபாயில் என் ஹஸ்பண்ட் வந்து கிரெடிட் கார்டுக்கிட்ட பேசிட்டார். இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ண சொல்லி மந்த்லி பார்த்திங்கன்னா 10,500 பே பண்ணோம். இந்த கிரெடிட் கார்டை என் ஹஸ்பண்டை அடைக்க சொல்லிட்டேன். அவரை வந்து நீங்கள் கிரெடிட் கார்டை அடைங்க, மீதி இருக்கிற அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா 8,27,000த்தில் 1,57,000 என் ஹஸ்பண்டை அடைக்க சொல்லிட்டேன். மீதி வந்து 6,70,000 இதை வந்து நான் அடைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக நாங்கள் பிரிச்சுக்கிட்டோம். இது மாதிரி வந்து பிரிச்சுக்கினா தான் நம்மளால் கடனை ஈஸியாக அடைக்க முடியும். என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா பூனேயில் இருந்தார். நான் வந்து சென்னையில் இருந்தேன். கடனை முடிச்சுட்டு தான் நான் பூனே வருவேன்னு ஒரு முடிவாக இருந்தேன். அவர் வந்து பூனேயில் இருந்துக்கின்னு 1,57,000 ரூபாய்க்கு இஎம்ஐயை கன்வெர்ட் பண்ணி மாதமான 10,500 ரூபாய் கட்டிக்கிட்டு அவரும் மேன்ஷனில் அவருக்கு தேவைகளை பார்த்துக்கிட்டு இருந்தார். நான் அம்மா வீட்டில் இருக்கும்பொழுது எனக்கு வந்து மாதமானா 50,000 அனுப்புவார். அந்த 50,000த்தில் தான் நான் இந்த 6,70,000 அடைச்சேன். அது எப்படி அடைச்சேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் பே பண்ணுறது பார்த்திங்கன்னா பேங்க் லோனு. எனக்கான கடன் அமௌண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 6,70,000. இந்த 6,70,000 ரூபாயில் பேங்க் லோன் 2 லட்சம் ஃபஸ்ட்டு கட்டுறேன். மீதி 4,70,000 இருக்குது. அந்த 2 லட்சத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பேங்க்கு வேவராக மந்த்லி மந்த்லி 35லேருந்து 45,000 கட்டணும்னு சொல்லிட்டு எனக்கு மந்த் வைஸு போட்டு கொடுத்துட்டாங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த பேங்க் லோனுக்கு எப்போ கட்டுறேன்னா 2022 டிசம்பர் மாதம் கட்டுறேன். நான் ஃபஸ்ட்டு 70,000 டிசம்பர் மாதமே நான் ஜனவரிக்கு பதில் கட்டிட்டதுனால ஜனவரி விட்டுட்டு பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மீதி 4 மாதத்துக்கு அவங்க வந்து வேவர் போட்டு கொடுக்குறாங்க. அப்படி வேவர் போட்டு கொடுக்கும் பொழுது ஒவ்வொரு மாதமும் 35லேருந்து 45,000 வரையும் நான் இந்த பேங்க் லோனுக்கு கட்டுறேன். 50,000 மந்த்லி அனுப்புறதுல எனக்கு அவ்வளோ செலவு இருக்காது. ஏன்னா அம்மா வீட்டில் இருக்கிறதுனால எல்லாம் அம்மா பார்த்துப்பாங்க. அதனால் எனக்கு 35லேருந்து 45,000 வரையும் மீதியாச்சு இந்த ஜனவரிலேருந்து ஏப்ரல் மந்த்து வரையும் இந்த பேங்க் லோனு கட்டுறதுக்கு. அந்த அமௌண்ட்டை நான் கட்டி இந்த பேங்க் லோனை க்ளோஸ் பண்ணுறேன். அப்போது பேங்க் லோனு 2 லட்சம். இந்த 6,70,000 ரூபாயில் 2 லட்சம் ரூபாய் பேங்க் லோனு போச்சுன்னா மீதி 4,70,000. இந்த 4,70,000 என்னென்ன நான் எப்படி அடைச்சேன் அப்படின்றத பார்க்கலாம். 6,70,000த்தில் 2 லட்ச ரூபாய் பேங்க் லோனு நான் பே பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஜனவரியிலேருந்து ஏப்ரல் மந்த்து வரையும். மீதி வந்து 4,70,000. இந்த 4,70,000 பார்த்திங்கன்னா 3 லட்சம் அக்கா கிட்ட வாங்கினது, 1 லட்சம் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கினது, 70,000 ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வாங்கினது, மொத்தம் 4,70,000. நான் அந்த வேவர் பே பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதே காலகட்டத்தில் ஜனவரியிலேருந்து ஏப்ரல் மந்த்து அந்த காலகட்டத்திலேயே அக்காவுக்கு வந்து நான் 3 லட்சம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாயிட்டேன். ஏன்னா வந்து அந்த 3 லட்சம் கொடுத்தா தான் அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்க வேண்டியதாக இருந்துச்சு. அதனால் அந்த 3 லட்சம் கொடுத்தா தான் அந்த நல்லது நடக்கும். நம்மளால் மற்றவங்களுக்கு நல்லது நடக்கிறது நிற்கக்கூடாதுன்னு சொல்லி நான் முடிவு பண்ணி இந்த 3 லட்சத்தை கொடுக்கலான்னு நான் அடுத்தது வந்து யோசிக்கிறேன். அப்படி யோசிக்கும் பொழுது என்கிட்ட ஒரு 10 சவரம் நகை இருந்துச்சு. அந்த 10 சவரம் நகையை நான் பேங்க்கில் கேட்டால் எனக்கு வந்து 2 லட்சம் தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது அக்கா சொன்னாங்க, என்கிட்ட 5 சவரம் நகை சும்மா தான் இருக்குது, அதை கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அந்த நகையும் போட்டு 15 சவரமாக நான் பேங்க்கில் வைக்கிறேன். 64 கிராம், 7 சவரம் ஒன்று, ஒன்று 8 சவரம் 68 கிராமாக வைக்கிறேன். அப்படி 2 லோனாக வாங்கும் பொழுது எனக்கு 3,40,000 ரூபாய் கிடைக்குது. 3 லட்சம் அக்காவுக்கு போயிடும், மீதி 40,000 ரூபாய் மீதி இருக்குது. நம்ம 1 லட்ச ரூபாய்க்கு 3,000 ரூபாய் இன்ட்ரெஸ்ட் மந்த்லி பே பண்ணிக்கிட்டு இருக்கோமே, மீதி 60,000 இருந்தால் 1 லட்ச ரூபாய் உங்களுக்கு கொடுத்து முடிச்சிடலாமேன்னு சொல்லி எனக்கு அந்த நேரத்தில் தோணுது. அப்படி தோணும் பொழுது தான் எனக்கு கடனாக இருக்கும் பொழுது அம்மா வீட்டுக்கு வந்த உடனே ஜனவரி மாதமே நான் 1 லட்ச ரூபாய் சீட்டு எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆண்டிக்கிட்ட போடுறேன். அப்படி போட்ட உடனே எனக்கு மார்ச் மந்த்தே அக்காவுக்கு 3 லட்ச ரூபாய் கொடுக்குறேன். அந்த மார்ச் மந்த்தே அந்த சீட்டை நான் எடுக்கிறேன். எடுத்து 40,000 ப்ளஸ் 78,000 மொத்தம் எனக்கு வந்து 1,18,000 ரூபாய் கிடைக்கிது. இந்த 3,40,000 ரூபாய்க்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட்டு பார்த்திங்கன்னா 2,500 ரூபாய் தான். நம்ம மாதமான 3,000 ரூபாய் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கோமே, அதை கொடுத்துடலான்னு சொல்லி தான் இந்த சீட்டே எடுத்தது. எடுத்து மொத்தம் 1,18,000 ரூபாயில் 1,06,000 ரூபாய் 2 மாதத்து வட்டியும் சேர்த்து இந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கினவங்கிட்டையும் முடிக்கிறேன். இது மாதிரி நான் வந்து மார்ச் மந்த்தே இந்த 2 கடனையும் முடிச்சிடுறேன். இந்த 4,18,000 ரூபாயில் 3 லட்சம் அக்காவுக்கு போயிடுது, 1,06,000 ரூபாய் இவங்களுக்கு போயிடுது. ஆக மொத்தம் வந்து 4,06,000 ரூபாய் தான் போகுது. 4,18,000 ரூபாயில் 6,000 ரூபாய் போச்சுன்னா மீதி 12,000 ரூபாய் மீதி இருக்குது. இந்த 12,000 கையில் வச்சுருந்தா சும்மா வேஸ்ட்டாக தான் போகும். அப்படி இருக்கும் பொழுது நான் வந்து ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருக்காங்க இல்லையா, ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு, அவங்களுக்கு 5,000 ரூபாய் கொடுத்துலான்னு முடிவு பண்ணுறேன். இந்த 12,000 ரூபாயில் 5,000 ரூபாய் போச்சுன்னா 7,000. இந்த 7,000 வந்து நம்ம செலவுக்கு வேணும். ஏன்னா வந்து அவசர ஆபத்துன்னா யாரும் கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது இந்த 7,000 ரூபாய் கையில் வச்சுக்கின்னு இந்த 5,000 ரூபாவை ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டுக்கு நான் மார்ச் மந்த்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். ரெண்டாவது பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஃப்ரெண்டுக்கு நான் ஏப்ரல் மந்த்து தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடிஞ்சுது. அப்போ தான் என் ஹஸ்பண்டுக்கு சேல்ரி வந்துச்சு. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டு சேலரியில் ஒரு 5,000 ப்ளஸ் இந்த ஒரு 7,000 இருக்குது இல்லைங்களா, 7,000 போட்டோன்னா 12,000. 12,000த்தில் இவங்களுக்கு ஏப்ரல் மந்த்து 5,000, இவங்களுக்கு ஏப்ரல் மந்த்து 5,000. ஆல்ரெடி இவங்களுக்கு 5,000 கொடுத்தாச்சு. அப்போது மார்ச் 5,000, ஏப்ரல் 5,000, 10,000 போயிடுச்சு. மீதி 10,000 தான் இவங்களுக்கு தரணும். இவங்களுக்கு வந்து இப்போ தான் 5,000 கொடுத்துருக்கேன். மீதி வந்து நான் 45,000 கொடுக்கணும். இந்த மார்ச் ஏப்ரல் இவங்க 2 பேருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். அதோடு வந்து பார்த்திங்கன்னா மே மந்த்தும் சேலரியிலேருந்து கொடுக்குறேன். கொடுத்துட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மந்த்து இங்கே பூனே வந்துடுறேன். முக்கால்வாசி கடன் முடிஞ்சிச்சு, பேங்க் லோன் முடிச்சிட்டேன், ரிலேஷன் கிட்ட வாங்கினதை முடிச்சிட்டேன், இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கினதை முடிச்சிட்டேன், ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வாங்கினதும் ஒரு 2 மாதம் அமௌண்ட்டை கொடுத்துட்டேன். மீதி வந்து நம்ம மாதம் மாதம் 5000 ரூபாய் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குன்ட்டு நான் அக்கௌண்ட் நம்பரை வாங்கிக்கின்னு நான் ஜூன் மந்த்து பூனே வந்துட்டேன். பூனே வந்த பிறகு நான் வந்து இந்த 2 ஃப்ரெண்ட்ஸுக்கும் கட்டி முடிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டுக்கு அங்கேயே வந்து 3 மாதத்துக்கு முடிச்சிட்டேன் நான். ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டுக்கு மார்ச், ஏப்ரல், மே முடிச்சுட்டு இங்கே நான் வந்து பூனே வரும்போது ஜூன் வந்தேன். ஜூனில் ஒரு 5000 கட்டி ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டுக்கு முடிக்கிறேன். ரெண்டாவது ஃப்ரெண்டுக்கு பார்த்திங்கன்னா ஏப்ரல், மே கட்டிட்டேன். ஜூன் மந்த்லேருந்து கண்டினியூ பண்ணி டிசம்பர் வரையும் நான் 45,000 தான் கட்டினேன். ஜனவரி வந்து நான் ஒரு 5000 கொடுத்தா தான் 50,000 ஆகும். ஆனால் அந்த ஃப்ரெண்டு சொல்லிட்டாங்க, வேணாங்க இதோட போதும் 45,000மே, அந்த 5000 நான் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே விட்டுடுறேன், நீங்கள் கட்ட வேணான்னு சொல்லிட்டாங்க. இந்த டிசம்பர் மாதம் பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட்டு 5000 அனுப்பும் பொழுது டிசம்பர் 31 டைம் பார்த்திங்கன்னா 10:30 மணிக்கு நான் அந்த லாஸ்ட் கடனை முடிக்கிறேன். நான் நியூ இயர் என்ட்ரு ஆகும் பொழுது எல்லா கடனையும் முடிச்சுட்டு என்ட்ரு ஆகிறேன். இதுதாங்க என்னுடைய 12 லட்ச கடனுக்கான சொல்யூஷனு. நான் புது வருஷத்தில் 2024 கடனெல்லாம் முடிச்சுட்டு நான் இப்போ ஜுவல் லோனுக்கு மட்டும் இன்ட்ரெஸ்ட்டு பே பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதையும் வந்து கூடிய சீக்கிரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணி அடைச்சிருவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.